Hi friends, இன்றைக்கி நம்ம வீட்டில் சிகப்பு கவுனி அரிசியில் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை கப் வெல்லம் எடுத்துக்கலாம். இந்த அரிசி நம்ம பாரம்பரிய அரிசியும் கூட. சுகர் பேஷண்ட்டு நம்ம அந்த மாதிரி சர்க்கரை நோயெல்லாம் வந்து இதை சாப்பிட்டா சர்க்கரை வந்து குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இதை ரெண்டு அலசு அலசிக்கலாம், மூணு தடவை கூட அலசிக்கலாம். நல்லா நம்ம அலசி எடுத்துக்கலாம். அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கலராக மாறும், அந்த அளவுக்கு நம்ம அலசி எடுத்துக்கலாம். நம்ம அலசிட்டு நம்ம இப்போ ஊற வச்சிடலாம். ரெண்டு டம்ளர் ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். ரெண்டு மணி நேரம் நம்ம இந்த அரிசியை நல்லா ஊற வச்சிட்டோம். நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ ஜாரில் மாற்றிக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு நம்ம ஜாரில் மாற்ற வேண்டியதுதான். இப்போ நம்ம ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம அரைச்சிடலாம். இப்போ நல்லா இந்த அரிசியை நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். மிக்சிலே நான் எங்கள் வீட்டு மிக்சிலே நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். நீங்கள் நிறைய குவான்டிட்டி வேணும் அப்படின்னா நல்லா ஊற வச்சு மிஷினில் கொடுத்து கூட நம்ம அரைச்சி வச்சுக்கு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஜலிச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நல்லா அரைச்ச மாவை ஜலிச்சு ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ இட்லி பானையில் வச்சு நம்ம வேக வைக்கலாம். இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ நல்லா மாவு ஃபுல்லாக நல்லா வேகட்டும். பத்து நிமிஷம் நம்ம நல்லா நல்லா இந்த மாவை வேக வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் கழித்து வெந்துருச்சு, பார்க்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. மாவு எப்படி வெந்துட்டு அப்படின்னு பார்க்கணுன்னா இந்த மாதிரி திரி திரியாக வரும். இப்போ வெந்துட்டுன்னு அர்த்தம். இந்த மாதிரி வரும் திரி திரியாக. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நல்லா ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிட்டோம். நல்லா உதிரி உதிரியாக இந்த மாவு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் ஒரு கப் அரிசிக்கு அரை கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். நல்லா பொடிச்ச வெல்லமாக நம்ம எடுத்துக்கலாம். இதை நம்ம பாவு கரைக்க வேணாம், வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும்.
இப்போ நமக்கு நல்லா வெல்லம் கரைஞ்சி வந்துடுச்சு. பாவு காய்க்க வேணால் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஆறின பிறகு மாவில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம வெள்ளை தண்ணி நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் ஊற்றி அப்படியே பிசைய வேண்டியதுதான். பாவு காய்க்க வேணாம், நம்ம வந்துட்டு வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெல்லம் தேங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இதில் சுக்கு பொடி கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். எனக்கு வந்து சுக்கு பொடி வேணான்னு நான் வந்துட்டு ஏலக்காய் பொடி மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். இதில் வந்து நெய், ஏலக்காய் பொடி, தேங்காய், வெல்லம் வந்து நம்ம பாவு காய்க்க வேணாம். எப்போதும் போல் நம்ம வந்து கரைச்சி நம்ம ஊற்றிக்கிட்டால் போதும். இனிப்புக்காக நம்ம இந்த மாதிரி நல்லா மாவை வந்து பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ பிடிச்சி வச்சிடலாம். ரொம்ப நம்ம வந்து அழுத்தம் கொடுக்கக்கூடாது. சாஃப்டாக அந்த மாவு ஏற்கனவே நம்ம வந்து வேக வச்சுருக்கோம், அதனால் வந்து சாஃப்டாக கொடுத்திங்கன்னா போதும். இது ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு சொல்லலாம். பசங்களும் குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே இந்த மாவை ஃபுல்லாக நம்ம பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இட்லி பானையில் வேக வச்சிடலாம். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம இட்லி பானையில் ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம வச்சிடலாம்.
இப்போ மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம மாவு வந்து வேக வச்சுருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். பத்து நிமிஷம் கழிச்சாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொழுக்கட்டை வெந்து வந்துருச்சு. இப்போ கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம நல்லா ஆறட்டும். செம்ம வாசமாகவும் இருக்குது நல்லா. இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை நமக்கு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு புட்டு காட்டுறேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. செம்ம சூப்பராகவும் இருக்குது, வாசமாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லாவும் வாசமாகவும் இருக்குது. இந்த ரெசிபி வந்து நல்லா ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுன்னே சொல்லலாம். இதை நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. மறந்துடாமல் விஜி விலாக்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.